Yeah. Oh, அந்த மித்யாச்சாரா, ரைட், இம்பார்ட்டன்ட். கர்மேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரஹ ச உச்யதே. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைய விடுபவன். யா. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். கிருஷ்ண உணர்வில் செயலாற்ற மறுத்து தியானம் செய்வதாக நடித்து கொண்டு உண்மையில் மனதில் புலனின்பத்தை பற்றி எண்ணிக்கொண்டுள்ள போலிகள் பலர் உண்டு. தங்களை பின்பற்றும் வசதியான மக்களை தவறாக வழிநடத்துவதற்காக இத்தகைய போலிகள் சில நேரங்களில் வருட தத்துவங்களை பேசுவதுண்டு. ஆனால் ஸ்லோகத்தில் அத்தகையவர்கள் மாபெரும் ஏமாற்றுக்காரர்களாக வர்ணிக்கப்படுகிறார்கள். தனது தகுதிக்கேற்ற சமூக நிலையை ஏற்று ஒருவன் புலனின்பத்தை அனுபவிக்கலாம். அவன் அந்நிலைக்குரிய சட்டத்திட்டங்களை ஒழுங்காக பின்பற்றினால் தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு படிப்படியாக முன்னேற வாய்ப்புள்ளது. ஆனால் மனதில் புலனுணர்ச்சி பொருட்களை தேடிக்கொண்டு வெளியே யோகியாக போலி வேடம் போடுபவன் சில சமயங்களில் தத்துவங்களை பேசினாலும் மிகப்பெரிய ஏமாற்றுக்காரனாக கருதப்பட வேண்டும். அத்தகைய மனிதனின் ஞானம் சற்றும் உபயோகமற்றது. ஏனெனில் அந்த பாவியின் ஞானம் இறைவனின் மயக்கும் சக்தியால் அடித்துக் கொண்டு செல்லப்படுகிறது. இத்தகு போலியின் மனம் எப்போதும் களங்கம் நிறைந்திருப்பதால் அவனது தியான யோக நாடகங்களுக்கு எவ்வித மதிப்பும் இல்லை. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி வே கௌரவாணி பிரச்சாரிணி निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणि. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. So welcome back everyone once again to Wednesday session.
நம்ம தொடர்ந்து இரண்டாவது அத்தியாயம் ரீகேப் முடிச்சுட்டு மூன்றாவது அத்தியாயம் அர்ஜுனா வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்க வந்து ஒர்க் பண்றதை விட புலன்களை கட்டுப்படுத்தி ஆஹ் ஞான யோகம் இல்லைன்னா நம்ம ஆஹ் புலன்களை கட்டுப்படுத்தி வாழ்றதா சிறந்தது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்படி சொல்லிட்டு திருப்பி என்னை ஏன் போர் புரிய சொல்றீங்க? நீங்க இப்படியும் சொல்றீங்க அப்படியும் சொல்றீங்க, ஏதாவது ஒண்ணு எனக்கு உபயோகம் ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது கிருஷ்ணா சொல்றாரு, அர்ஜுனா நீ சொன்னது நீ நான் சொன்னது நீ தவறா புரிஞ்சுக்கிட்ட. நீ வந்து நினைச்சுக்கிட்ட இந்த என்கிட்ட நீ கொஞ்ச நேரம் இப்படி கேட்டனாலேயே நீ போய் வந்து கா போர்ல நிறுத்திட்டு நீ அப்படியே ஞான யோகம் பண்ணிட முடியுமா? அதெல்லாம் முடியாது. நீ வந்து புலன்களை தூய்மைப்படுத்தாம புலன்களை அடக்க மு அடக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ தூய்மைப்படுத்துறதுக்கு நீ வந்து என்ன கடமையோ அதை செஞ்சுட்டு அதை வந்து வேதத்தின் அடிப்படையில் அதை பர்ஃபெக்டா செஞ்சுட்டு அந்த பலன்களை நீ வந்து எனக்கு கொடுத்துட்ட. அது சொல்லுவாரு, நீ அடுத்து பத்தாவது ஸ்லோகத்துல அதான் சொல்ல போற. சார் என்ன சொல்ல வர்றார் கிருஷ்ணானா, நகி கஷித் க்ஷணமப்பி, ஒரு நிமிடம் கூட ஒரு ஆத்மாவால செயலை செய்யாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவன் முக்குணத்தோட தாக்குதல்ல இருக்கான். இந்த பௌதிகத்துல இருக்கிற வரைக்கும் முக்குண தாக்குதல்ல இருக்கிறான். ஆன்மீகத்துல இருக்கும் போது ஆன்மீகம் அதாவது யோகமாயோட கண்ட்ரோல்ல இருக்கான். அவனால ஒரு க்ஷணம் கூட சும்மா இருக்க முடியாது. சோ நீ போய் காட்டுக்குள்ளேயே ஒளிஞ்சு உட்காந்துருந்தினாலும் உன்னுடைய சத்வ ரஜ தம குணம் உன்னை வந்து உன்னை வந்து ஏதாவது தூண்டி விட்டுக்கிட்டே தான் இருக்கும். உன்னால அப்படி போலியா நடிக்க முடியாது. சோ அப்படி இருக்காத. பௌதிக இயற்கையிலிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற்போல் ஒவ்வொருவரும் சுதந்திரமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகிறார்கள். எனவே ஒரு கணம் கூட செயல்களை எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமில்லை. ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட், நமக்கு புரியணும். பகவத்கீதா படிச்சா மட்டும்தான் புரியும். நாம நினைச்சுக்கிறோம் சிலர் வந்து வேணும்னே இப்படி பண்றாங்க, வயசான காலத்துல கையங்காலையும் வச்சுட்டு சும்மா இருக்க முடியாதா, இந்த அம்மா ஏன் இந்த பேச்சு பேசுது, இந்த இவர் ஏன் இப்படி பண்றாரு, வயசானா கொஞ்சம் கூட மெச்சூரிட்டி இல்லையா, நம்ம நிறைய பெரியவங்களை பேசுறோம். பட் உண்மையில் பாவம் அவங்க வேணும்னுலாம் பண்றது கிடையாது. உண்மையில் பாத்தீங்கன்னா அவங்களால அந்த வயதான டைம்ல வந்து அவங்களால ஆஹ் அந்த முக்குண தாக்குதல் தப்பிக்க முடியாது. அவங்க உடல் தான் ஒத்துழைக்காதே ஒழிய முக்குணம் அவங்கள செயல் பண்ண தூண்டிக்கிட்டே இருக்கும். அவங்க உட்கார்ந்துதான் பார்ப்பாங்கன்னா முடியாது. அதனாலதான் நான் எப்பவுமே சஜஸ்ட் பண்றது, வயசாகி பக்தி பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம வந்து முட்டாள். அப்படி ஒரு ஃபேக்டே கிடையாது. வயசாகி பக்தி பண்றது அப்படிங்கிற ஒரு ஃபேக்டே கிடையாது.
நீங்க சின்ன வயசுலயே பக்தி பண்ணியிருந்தீங்கன்னா தான் வயதான உட்கார்ந்து ஜபம் பண்ண முடியும். சும்மா வந்து ஏஜிங்ல வந்து தான் ஃப்ரெஷ்ஷா பக்தி பண்றதுங்கிறது முடியவே முடியாது. ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் முக்குணத்துல ஊறி போய் எல்லாத்தையும் செஞ்சுட்டு திடீர்னு வந்து பக்தி பண்றதுன்னா it is impossible. நானும் பாக்குறேன், என்னை சுத்தி சொந்தம் பந்தம் எல்லாம் பாக்குறேன். யாரெல்லாம் பக்தி எடுக்கலையோ யங் ஏஜ்ல அவங்களாம் ஓல்டேஜ் ஃபேஸ் பண்ண ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப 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 கஷ்டப்படுறாங்க. I really pity them. ஏன்னா வந்து என்னமோ அவங்க வந்து ரொம்ப சஃபர் ஆகுற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அவங்க ஏதோ சாதிக்க வேண்டியது சாதிக்க முடியாம போனதா நினைச்சுக்கிறாங்க. That is not true. அவங்களால அவங்களுடைய முக்குணம் அவங்கள ரெஸ்ட் பண்ண விடாது, ஆனா பாடி ஒத்துழைக்காது. இது வந்து இன்னும் கொடுமை. நமக்கு எல்லாமே பண்ணணும்னு தோணும், ஆனா பாடி ஒத்துழைக்காது. அது இன்னும் ஒரு மன கஷ்டம் ஒரு ஜீவாத்மாக்கு. ஸோ கிருஷ்ணா இங்க என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நான் சன்னியாசம் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி காவி உடையை போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள அந்த முக்குணத்துடைய தாக்குதல்ல இருந்து தப்பாம அதை சாப்பிடணும், இதை சாப்பிடணும், இந்த லேடி என்ஜாய் பண்ணணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், இந்த மாதிரி உள்ளுக்குள்ள தவறான புரிதல், அந்த முக்குண தாக்குதல்ல வர டிசையர் உள்ள வச்சிருந்து வெளியில சன்னியாசம் எடுக்கிறது வந்து it is like வெளியில சன்னியாசம் எடுக்கிறது வந்து மித்யாச்சாரா, போலி மனிதன் அப்படின்னு கிருஷ்ணா சொல்றாரு. சோ ஏன் அப்படி சொல்றாருன்னா, நீ வெளியில சன்னியாசம் போட்டு நீ காட்டுக்குள்ள போய் உட்காந்துக்கிற, ரூமு கதவடைச்சு உட்காந்துக்கிற, ஆனா உன் மனசு வந்து முழுக்க முக்குணத்துல ஈடுபட்டிருக்கு. சோ உன்னால வந்து நகி கஷித் க்ஷணம் அப்படி ஒரு க்ஷணம் கூட உன்னால சும்மா இருக்க முடியாது. இதை தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற. சோ நீ என்கிட்ட கேட்டனாலே நீ போய் பண்ணிருவாங்க. என்ன பண்ண அர்ஜுனா, உனக்கு இனிமேல் நான் சொல்லி கொடுக்குறேன். நான் உனக்கு என்ன சொல்லி கொடுக்குறேன்னா, நீ உன் முக்குணத்துக்குள்ள இருந்துகிட்டே நீ வந்து அந்த முக்குணத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை செய். அந்த வேலையே எப்படி செய்யறதுன்னு நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். அந்த வேலையை நீ செய்ய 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 நீ பியூரிஃபை ஆயிடுவ அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா சொல்றாரு. யார்கிட்ட? அர்ஜுனா கிட்ட. சோ மூணாவது அத்தியாயம் கர்ம யோகம். சோ கிருஷ்ணா, நீ டைரக்டா தியான யோகம் போக முடியாது, நீ கர்ம யோகம் பண்ணு. அப்படின்னா உன்னுடைய முக்குணத்தை உபயோகிச்சு நீ அந்த முக்குணத்துக்குள்ள இருந்துட்டே செயல்களை செய். அந்த செயல்களை நான் சொன்னபடி நீ செஞ்ச அப்படின்னா அந்த செயல்கள் மூலம் உனக்கு புது கர்மா வராது. மேலும் உன் ஹிருதயம் தூய்மை அடைஞ்சு நீ ஞான யோகம் பண்ணுவதுக்கு எலிஜிபிள் ஆவ. So Krishna is shifting Arjuna from normal karma to karma yoga. கர்மால இருந்து அர்ஜுனாவை கர்ம யோகாக்கு ஷிஃப்ட் பண்றாரு கிருஷ்ணா. ஸோ அதை தான் நம்ம இங்க பார்க்கிறோம். மூணாவது அத்தியாயம் வந்து கர்ம யோகா. Krishna is helping Arjuna to rise above three modes. So சும்மா சன்னியாசம் எடுத்துக்கிட்டு எல்லாம் உலக வாழ்க்கையை விரக்தி அடையணும்லாம் பேசிக்கிட்டு உள்ளுக்குள்ள கொள்ளையா அட்டாச்மெண்ட் இருக்கவங்க நம்ம என்னன்னு சொல்றது? They are not jnanis, they are not yogis. யோகி ஞானி வந்து உண்மையாலுமே பௌதிக உலகத்துல இருக்கிற ஒரு விஷயத்துக்கு கூட அவங்களுக்கு பந்தம் கிடையாது. There is no attachment. நமக்கு பாத்தீங்கன்னா கொள்ள கொள்ளையா அட்டாச்மெண்ட் இருக்குது. நம்மளால நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு பஸ்ஸுல நீங்க தொடர்ந்து அஞ்சு தடவை ஒரு பஸ்ல ஒரு சீட்ல உட்காந்து போயிட்டீங்கன்னா ஆறாவது முறை நீங்க அந்த பஸ்ல டிராவல் பண்ணும்போது வேற யாரும் அந்த சீட்ல இருந்தா என் சீட்ல உட்காந்துருக்காங்கன்னு உங்களுக்கு தோணும். தோணுதா இல்லையா? Have you felt like that?
Yes Mataji.
Yeah. அது உங்க சீட்டா?
No Mataji.
But உங்க மைண்ட் அப்படி சொல்லும் இல்லையா?
Yes Mataji.
So that is called attachment. நம்ம மைண்ட் வந்து அந்த அட்டாச்மெண்ட். என்னோட சீட்ல உட்காந்துருக்கீங்க, நான் பண்றது நீங்க பண்றீங்க. நம்ம நம்மளையும் அறியாமல் இந்த பௌதிக உலகத்துல எல்லா விஷயங்களையும் அட்டாச் ஆயிக்கிறோம். நம்மளுது நம்மளுது நம்மளுதுன்னு. அது கிருஷ்ணா வந்து தவறு அப்படின்னு வந்து சொல்லி காமிக்கிறார். Is teaching it is wrong. So நீ வெளியில நீ வந்து சன்னியாசி மாதிரி இருந்துகிட்டு உள்ளுக்குள்ள நீ செய்யும் செயல்களை பொசஸ் பண்ணி உன் கூட இருக்கவங்கள பொசஸ் பண்ணி, உண்மையில் நம்ம பல தடவை இங்க பார்த்துட்டோம், நம்ம எதையுமே பொசஸ் பண்ணக்கூடாது, யாரையுமே பொசஸ் பண்ணக்கூடாது. எல்லாமே இறைவனுடைய சொத்து. நாம் எல்லாம் அதை வந்து இங்க வந்து டெம்பரரியா இந்த பிளேஸ்ல நம்ம இருக்கோம். இதை நம்ம நம்மளை எஜுகேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமாமா. எஜுகேட் பண்ணலை அப்படின்னா நம்ம நம்மளையும் ஏமாத்திட்டு அடுத்தவங்களையும் ஏமாத்திடுவோம். ஸோ இந்த இடத்துல கிருஷ்ணா சொல்றாரு, வெளியில சன்னியாசி மாதிரி நடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள ஒவ்வொரு பொருள் மேல அவ்வளோ அட்டாச்மெண்ட். எனக்கு இது என்னுடையது, என்னை சேர்ந்தது, நான் இதை அனுபவிக்க பாத்தியமானவன், அந்த அப்படிங்கிற எண்ணமே போலி போலி மனிதன் அப்படிங்கிறார். ஏன்னா உண்மையில் நாம் அதை அனுபவிக்க, நம்ம எதையுமே அனுபவிக்க பாத்தியம் இல்லாதவங்க தான். எதையுமே நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இறைவனுடைய சொத்து. நாம் இங்க வரோம், இந்த நாடகத்துல நடிக்கிறோம், இந்த ரோல் முடிஞ்சோன்னே போயிடுறோம். மறுபடியும் இன்னொரு நாடகத்துல உங்களை கூப்பிடுவாங்க, நம்ம போறோம், நடிக்கிறோம், ரோல் முடிஞ்சது போயிடுறோம். மறுபடியும் இன்னொரு நாடகத்துக்கு போறோம், நடிக்கிறோம், ரோல் முடிஞ்சது போயிடுறோம். இவ்வளவுதான் நம்ம லைஃப், இவ்வளவுதான். இதை திருப்பி திருப்பி எஜுகேட் பண்ணிக்கலன்னா என்னமோ நம்மளுக்கு சொந்தமான விஷயத்தை நம்ம இழக்கிற மாதிரியும், நமக்கு எல்லாமே உரிமை மாதிரியும், அந்த உரிமை பறிக்கப்பட்டதாகவும் நம்ம நினைக்கலாம். இது வந்து ரொம்ப நார்மல். ஆனா that is not the case. அப்படி ஒரு விஷயமே கிடையாது. எதுவுமே உங்களுடையது கிடையாது, எல்லாமே இறைவனுடைய சொத்து அப்படிங்கிறது time and again time and again time and again நமக்கு வந்து நினைவூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் மித்யாச்சாரா. கர்மேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மனசாஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரக ச உச்சதே. அவனை மித்யாச்சாரம்னு சொல்லுவாங்க அர்ஜுனா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா சொல்றாரு. அடுத்து எப்படி வாழணும் அப்படிங்கறத சொல்ல போறாரு. எப்படி வாழக்கூடாதுன்னா, வெளியில உன் செயல்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள கொள்ள கொள்ளையா அட்டாச்மெண்ட் வச்சிருந்தீங்கன்னா நீ வந்து போலி மனிதன். அப்ப எப்படி வாழணும்? யஸ்விந்திரியாணி மனசா நியம் நியம் யாரப்பதே அர்ஜுனா கர்மேந்திரியைக கர்மயோகம் அசக்தக ச விசிஷ்யதே. அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்ம யோகத்தில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தவன் ஆவான். Very beautiful explanation. ம் ஸோ நம்ம என்னதான் பண்றது? அப்ப புலன்களை நான் வந்து சன்னியாசமும் எடுக்க வேணான்ட்டீங்க, அப்ப நான் என்னதான் பண்றது? நீ புலன்களை கண்ட்ரோல் பண்ணி ஆஹ் பற்றின்றி டிட்டாச்டா உன் வேலையை செய். இது என் மனைவி, இது என் கணவன், இது என் வீடு, என் ஜாதி, என்னுடைய நாடு, என்னுடைய மொழி, என்னுடையது என்னுடையது, அந்த பற்று. நீங்க ஒரு நாடகத்துல நடிக்க வந்திருக்கீங்க, கொஞ்ச நாள் அந்த டிராமால நடிப்பீங்க, டைம் முடிஞ்சோடனே கிளம்பிட போறீங்க. அங்க பற்று வைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அந்த நாடகத்துல நடிக்கிறவங்க எல்லாம் என்னுடைய சொந்தம். நம் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா எங்க போனாலும் பொசஸ் பண்ணுவோம், நம்மளுதுன்னு நினைச்சுக்குவோம். இதெல்லாம் மாயாதேவியுடைய பவர். ஆனா பக்தர்கள் அப்படி பொசஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க எல்லாமே தன்னுடையதுன்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க தெளிவா இருப்பாங்க. எல்லாமே மாயா சக்தியினால்தான் இப்படி ஒரு தோற்றம் உண்டாகுது அப்படிங்கிறது. சோ கட்டுப்பாடற்ற வாழ்க்கையும் புலனின்பத்தையும் விரும்பக்கூடிய போலி துறவியாக வாழ்வதை விட தனக்குரிய தொழிலை செய்த வண்ணம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட்டு இறைவனின் திருநாட்டை அடைவது எப்படி என்னும் வாழ்வின் குறிக்கோளை நிறைவேற்றுவது சிறந்ததாகும்.
சுயநலின் முதன்மையான குறிக்கோள் ஸ்வார்த்த கதி விஷ்ணுவை அடைவதே ஆகும். வர்ணாசிரம முறையில் வர்ணங்களும் ஆசிரமங்களும் வாழ்வின் இந்த நோக்கத்தை தான் நாம் அடைவதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணருக்கு சீரான முறையில் தொண்டு புரிவதன் மூலம் குடும்ப வாழ்வில் இருப்பவர்கள் இந்த லட்சியத்தை அடையலாம். சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்ந்து பற்றின்றி தனது செயல்களை செய்வதன் மூலம் ஒருவன் தன்னுணர்வு பாதையில் முன்னேற்றத்தை காணலாம். இம்முறையை பின்பற்றும் நேர்மையான மனிதர் ஆன்மீக வாழ்வு வாழ்வதாக படம் பாட்டிக்கொண்டு அறியாத மக்களை ஏமாற்று போலிகளை விட பன்மடங்கு சிறப்பான நிலையில் உள்ளார். வெறும் வயிற்று பிழைப்புக்காக யோகம் செய்யக்கூடிய போலி யோகியை விட விதியை வீதியை துப்புரவு செய்யும் நேர்மையான சுத்திகரிப்பு தொழிலாளி பன்மடங்கு மேலானவர். Very beautiful. கட்டுப்பாடான வாழ்க்கை, அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்க நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் வந்து இது என்ன வர்ணாசிரமான்னு சொல்லிட்டு போட்டு டார்ச்சர் பண்றாங்க, அதை ஃபாலோ பண்ணு இதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு பிடிச்சி டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். உண்மையில் உண்மையில் வர்ணாசிரம தர்மத்தை ஃபாலோ பண்ணும் பொழுது நாம பியூரிஃபை ஆகிறோம். இது தெரியாது. உம் சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சியை உயர்த்தி சொல்லல் பாவம். எஸ், அப்படி சொன்னாங்க. எதனால தவறு நடந்தது? தவறு வந்து வெறும் பிசிக்கல் ஜாதியை மட்டும் மென்ஷன் பண்ணி நான் பிராமணன், நான் உயர்குடி, நீ சூத்ரன், நீ தாழ்ந்த குடி, இந்த மாதிரி தவறு நடந்தனாலதான் இதையெல்லாம் பாடினாங்க. பட் உண்மையில் வர்ணாசிரம தர்ம முறைப்படி நம்ம பிராமணன், சத்திரியா, வைசியா, சூத்ரனா நமக்குரிய ரூலை ஃபாலோ பண்ணி சின்சியரா நம்ம பௌதிக வாழ்க்கையை மேற்கொண்டோம்னாலே அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி நடக்கும் பொழுது எப்படி சுத்தமாகறனே தெரியாம சுத்தமாகி நம்மளுக்கு வந்து இந்த பௌதிக பொருள் மேல அட்டாச்மெண்ட் தன்னை போல விட்டுரும். அப்பெல்லாம் ஏஜிங் இவ்வளவு டிஃபிகல்ட் கிடையாது. அப்பெல்லாம் வந்து காலையில இருந்து ஃபுல்லா வேலை பார்ப்பாங்க. சாயங்காலம் நேரத்தோட குளிச்சுட்டு சுடுதண்ணில குளிச்சுட்டு எல்லாருமே கோயில் பேஸ் பண்ணி தான் வாழுவாங்க. கோவிலுக்கு கிளம்பி நல்லா அழகா அலங்கரிச்சு கோவிலுக்கு போவாங்க. அங்க போய் ராம கதா கிருஷ்ண கதாலாம் கேட்பாங்க, பிரசாதம் சாப்பிடுவாங்க, வீட்டுக்கு வந்து படுத்து தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி சீரியல்ஸ் பார்த்துட்டு படங்களை பார்த்துட்டு உள்ளுக்குள்ள விஷத்தை ஏத்தி அடுத்தவங்க மேல துவேஷத்தை வளர்த்துறதெல்லாம் அந்த காலத்துல பண்ணல அவங்க. லைஃப் வாஸ் சோ சிம்பிள், ரொம்ப நிம்மதியா வாழ்ந்தாங்க. நாம நினைக்கிறோம் அவங்க எல்லாம் டெக்னாலஜி இல்லாம கஷ்டப்பட்டிருப்பாங்க. கிடையாது. டெக்னாலஜினால நாம தான் கஷ்டப்படுறோம். நம்ம நல்லா இருக்கிறதா நினைச்சு நம்ம கஷ்டப்படுறோம். அவங்க எல்லாம் டெக்னாலஜி இல்லாம நிம்மதியா இருந்தாங்க. மனுஷங்களோட பழகுனாங்க, மிஷின் கூட பழகல. நீங்க நீங்க ஃபேஸ்புக்ல பத்தாயிரம் ஃப்ரெண்டு, நேர்ல ஒருத்தன்ட்டு பேச மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல. ஆஹ் வெறும் அந்த இந்த யுகம். ஸோ நம்ம வந்து இந்த போலி வாழ்க்கை இப்ப ரொம்ப கலியுகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா அதுல இருந்து விடுபட்டு பிரபுபாதர் எப்பவுமே சொல்லுவார், உம் சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங். சிம்பிளா வாழுங்க, நல்லா ஆழ்ந்து யோசிங்க. ஸோ நல்லபடியா நாம யாரு, நம் உடலெல்லாம் ஆத்மா, ஆத்மா டெம்பரரியா இங்க வந்திருக்கான், இங்க இருக்கிறதெல்லாம் பிரகிருதி முழுவதும் கிருஷ்ணருடைய சொத்து. நான் டெம்பரரியா அந்த ரோல் எடுத்திருக்கேன், எனக்குரிய கடமைய நான் சின்சியரா செய்யறேன், அதன் மூலம் நான் பியூரிஃபை ஆகுறேன்னு புரிஞ்சு பண்ணணும். சும்மா நானும் பிறந்தேன் வளர்ந்தேன், இந்தியால பிறந்தனாலேயே நான் கிரேட்டு அப்படிலாம் நினைக்க கூடாது. நம்ம யாரு, எதுக்கு வந்து பிறந்திருக்கோம், இங்க என்ன நடக்குது, who are we all, இதெல்லாம் புரிஞ்சு நம்ம வாழணும். சோ கட்டுப்பாடற்ற வாழ்க்கையும் புலன்பத்தை விரும்பக்கூடிய போலி துறவி துறவியா வாழ்றதை விட நம்மளுடைய என்ன டியூட்டியோ அதை சின்சியரா நம்ம பண்ணணும் அப்படின்னா, வர்ணாசிரம முறைப்படி பண்ணணும் அப்படின்னா நமக்கு தண்டனை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ கா சாஸ்திரத்துல பரி பரிந்துரைக்கப்பட்ட மாதிரி கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்ந்து பற்றின்றி நம்ம தொழிலை செய்யணுமாமா. அப்படி செய்வதன் மூலம் ஒருவன் தன்னுணர்வு பாதை முன்னேற்றத்தை காண்கிறான். So Krishna is giving a beautiful technique. நீ ஓவர் நைட்லாம் நீ அம்பானி ஆக தேவையில்லை, நீ ஓவர் நைட்ல நீ எல்லாத்தையும் விட்டு போட்டு நீ வந்து காட்டுக்கு போக தேவையில்லை. நீ உன் கடமையை செய். சத்திரியனா உன் கடமையை செய், நீ வைசியனா உன் டியூட்டி செய். அதை நீ வர்ணாசிரமத்தை எப்படி பண்ணும் பொழுது அந்த வர்ணாசிரமம் எப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்குதுன்னா, இந்த பௌதீக செயல்களை செய்யும் பொழுதே அந்த ஆத்மாவுக்கு பியூரிஃபிகேஷன் நடக்கும். அப்படிதான் வர்ணாசிரமம் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. சோ அந்த வர்ணாசிரம முறையில் நீ உன் கடமையை நீ செய்ய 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 உன் மேல ஏற்றி வச்சிருக்கிற அந்த அழுக்கு பூராவுமே குறைஞ்சு நீங்க வந்து பியூரிஃபை ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாரு. சோ அந்த மாதிரி நம்ம நேர்மையான வாழ்க்கை, நம்ம யாரோ அந்த நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை வாழ்றதுதான் பெஸ்ட். நம்ம வந்து தேவையில்லாம ஆன்மீகம் அப்படின்னு நம்ம காமிச்சுக்கிட்டு வெளியில சும்மா நடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள நம்ம வந்து இவ்வளவு தூரம் நம்ம வந்து கெட்ட, அதாவது அட்டாச்மெண்ட் வச்சிருந்தோம்னா நாம தான் சஃபர் ஆக போறோம் அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். So that is the lesson taught here. So வெறும் வயிற்று பிழைப்புக்காக இந்த மாதிரி பொய் சொல்றவங்களை விட வீதி கூட்டுற துப்புரவு தொழிலாளரே பெருசு. ஏன்னா அவன் டியூட்டி வர்ணாசிரமம் படி செய்யறான், அவன் நிம்மதியா இருப்பான். நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். எதற்காக மனித பிறவி எடுத்திருக்கோம், எதற்காக வர்ணாசிரமம் கொடுக்கப்பட்டதுன்னா நம்மளை அடக்கி ஆள்வதற்காக இல்லை. நாம இங்க வாழும் பொழுதே எந்தவித ஒரு கவலையும் இல்லாமல் நிம்மதியா வாழ்வதற்கான வழி வர்ணாசிரம முறையை ஃபாலோ பண்றது அப்படின்னு கிருஷ்ணா என்ன சொல்றாரு. அடுத்து போக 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 பக்தி யோகா பத்தி சொல்லுவார், நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஓம் தத் சத். Any doubts, comments, reflections you can share. Anything anyone wants to share?
Hare Krishna.
சொல்லுங்க.
பற்றுங்கிறது வந்து இந்த மாதிரி நகை, புடவை, வீடு அதுல எல்லாம் விட்டு போயிடுது. ஆனா நம்ம பொண்ணு பையன் அந்த மாதிரி பற்றை வந்து விட முடியலையா? அதுக்கு என்ன பண்றது?
அது கொஞ்சம் டைம் ஆகுமா? இதெல்லாம் எக்ஸ்டர்னல், இதை விட்டுட்டோம். அது வந்து ரொம்ப சட்டில். அது வந்து அப்படியே பின்னி பிணைஞ்சிருக்கு உங்களுடைய சட்டில் பாடியோட இவங்க. ஸோ நம்ம விடணும் அப்படின்னா, விட்டுறது அப்படின்னா பையன் வேண்டாம் பொண்ணு வேண்டாம்னு விடுறது கிடையாது. இந்த ஜீவாத்மா பகவான் ஏன் பொறுப்புல பையனா கொடுத்திருக்காரு, இந்த ஜீவாத்மா பகவான் ஏன் பொறுப்புல பொண்ணா கொடுத்திருக்காரு, என்னை தான் அம்மா அப்பாவை நியமிச்சிருக்கிறாரு. அப்ப அந்த ஜீவாத்மாக்கு வேணுங்கிற கடமையை நான் செய்வேன், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. விடுறது அப்படின்னா பிள்ளைங்களுக்கு செய்யாம விடுறது இல்லை. நாம உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கடமையை, அவங்களுக்கு சாப்பாடு போடுறது, அவங்களுக்காக ப்ரேயர் பண்றது, அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறது, அவங்களுக்காக நம்மளுடைய அந்த உலகத்தை டியூன் பண்றது, இதெல்லாம் எதுவுமே தப்பு கிடையாது. இது பேர் பற்று கிடையாது. அந்த இடத்துல நீங்க எப்படி இருக்கணும்னா, இது கிருஷ்ணருடைய சொத்து, கிருஷ்ணா என்னைய மதிச்சு இந்த குழந்தைய எனக்கு கொடுத்திருக்காரு, நான் அவங்கள பார்க்கணும்.
ஓகே.
இதுதான் வந்து சோ தாராளமாக நம்ம பசங்களோட பிள்ளைங்களோட தா அதுக்குதான் வந்து பெட்டர் டிவோட்டி ஆயிடணும். உங்க பையன் பொண்ணு டிவோட்டி ஆயிட்டாங்க அப்படின்னா you can very well continue the same relationship as you are now. ஏன்னா டிவோட்டி மேல அன்பு காமிக்கிறது வந்து Krishna will like it, it is not பற்று.
ம்.
நீங்க லக்கி, நீங்க இந்த கேள்வியே கேட்க வேணாம்.
அப்படி இல்ல, பட் எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தியே நினைச்சுண்டு அது மாதிரி இருக்கிறதுனால அது அதுக்காக கேட்டேன்.
எப்ப பாரு அவங்களை நினைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க தெரிஞ்சுக்கணும், கிருஷ்ணா தான் அவங்கள பாத்துக்கிறாரு, நீங்க அதுல ஒரு ரோல் பண்றீங்க. அவங்களுக்கு நடக்கிறது பூரா பகவான் தான் பாத்துக்கிறாரு, உங்களுடைய ரோல் மதர் ரோல் நீங்க பண்றீங்க, அவ்வளவுதான்.
ம். ம். அதெல்லாம் தெரியுது, ஆனாலும்
ஆக்சுவலி ம்
சரி அதெல்லாம் விட முடியல. ம்.
it take some time.
ஓகேப்பா, thank you.
Hare Krishna. Devotee குழந்தைங்க ரெண்டு பேரும் டிவோட்டி அப்படின்னா தாராளமா நீங்க ஆஸ் யூஷுவல் நீங்க கண்டினியூ பண்ணலாம், அதுல எந்த இதுவும் கிடையாது. Yeah.
Yes. Anything else? நீங்க புராணங்கள்ல பாத்தீங்கன்னாலும் ராமர் காட்டுக்கு போகும்போது கோசலை அவ்வளவு அழுதாங்க. அவங்கள மாதிரி ராமர் மேல உயிர் வச்சிருந்த ஒரு அம்மா இல்ல. பட் ஸ்டில் பகவான் அவங்க அம்மா மேல அவ்வளவு அன்பு வச்சிருந்தாலும் கடமையை செய்ய போனார் இல்லைங்களா? எங்க அம்மா கஷ்டப்படுவாங்க, அவர் வீட்டுல இருந்துக்கல. அவங்க அப்பா ஒரு ஒரு ஆர்டர் கொடுத்தாரு, அவரை செஞ்சார். நீ நிறைய நீங்க புராணங்களை பாத்தீங்கன்னா பாசம் இல்லாமல்லாம் இல்லை யாருக்குமே. ஈவன் ஊர்மிளை லக்ஷ்மணர் அனுப்பும் போது அவங்களும் தைரியமா அனுப்பிச்சு வச்சாங்க.
ம்.
அவங்களும் அவ்வளவு க- இதா இருந்தாலும் அனுப்பிச்சு வச்சாங்க. ஏன்னா கடமை, அவருடைய கடமை.
ம்.
சோ நம்மளும் நம்ம கடமையை நம்ம நம்ம பிள்ளைங்களை நம்ம பார்த்துட்டு அந்த பிள்ளைங்க இன்னொரு பெட்டர் பகவத் பக்தியில் ஈடுபட போகும்போது நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் நம்ம அவங்களுக்கு கொடு கொடுக்கறது வந்து நல்லது.
Correct.
Hare Krishna.
Thank you.
Hare Krishna.
Hare Krishna Mataji.
Yeah.
Dandavat Pranam Mataji.
வேணாம் சார்.
மாதாஜி, ஒரு ஜெனரல் கொஸ்டின். ஒரு குழந்தை வந்து அ- அவங்க அம்மா அப்பாவை அவங்க அந்த குழந்தை தான் தேர்ந்தெடுக்குமா?
குழந்தை எப்படி தேர்ந்தெடுக்கும்?
ஒருத்தங்களுக்கு குழந்தை இல்ல, அப்ப கேட்டப்போ என்ன வந்து எந்த ஆத்மாவும் தேர்ந்தெடுக்கல அப்படின்னாங்க. அஹ் குழந்தை இல்ல அப்படின்னா எங்களை யாருமே தேர்ந்தெடுக்கல அப்படின்னாங்க. அது கரெக்டா?
Not like that. It's not like that. அவங்க கர்ம வினைப்படி அவங்களுக்கு குழந்தை கிடைக்கல.
ஓ, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல. எ- எந்த ஆத்மாவும் எங்களை தேர்ந்தெடுக்கல அப்படிங்கிறது.
அதேதான் அவங்க பாலிஷா அப்படி சொல்றாங்க.
Okay okay. Hare Krishna Mataji.
Means அவங்க கர்ம வினைப்படி அவங்களுக்கு குழந்தை கிடைக்கல.
ம். அப்ப நமக்கு குழந்தை வர்றது வந்து அது
ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்மா தான்.
ஓகேங்க மாதாஜி.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்மா தான். நீங்களா அங்க ஒன்னும் பண்ணல.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
யா. அண்ட் பக்தரா இருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிருஷ்ணா தான் காரணம்.
அதுல நான் பிளஸ்டு மாதாஜி. ஹஸ்பண்டோ குழந்தையோ ரெண்டு பேருமேவும் எந்த இதுவும் இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
Anything else? எதுவும் இல்லைன்னா சாட்டர்டே பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணன். சாட்டர்டே இருக்கான்னு நான் சொல்றேன். ஐ மே கோ அவுட், நான் இன்ஃபார்ம் பண்றேன்.